ஒரு மனிதன், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், உடற்பயிற்சி செய்துவிட்டு அந்த உடற்பயிற்சியை விட்டுவிட்டால்
நிறுத்திட்டோம்.
உடல் பருமன் ஏற்பட்டுவிடும். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே அளவுகோல் தான். பெண்ணுக்கு இன்னொரு அளவுகோல் இருக்கிறது. தைராய்டு வந்துவிட்டால் உடல் பருமன் ஏற்படும்.
ம்.
அதே போல் மாதவிடாய் சீராக வராவிட்டால் உடல் பருமன் ஏற்படும். ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் சீராக வரவில்லை, அதனால் உடல் பருமன் ஏற்பட்டுவிட்டது என்று வைத்துக்கொண்டால், மாதவிடாயை அந்த மருத்துவர் சீராக்கிவிட்டால் உடல் பருமன் குறைந்துவிடும்.
ஓ.
உடல் பருமனுக்கு மருந்து கொடுத்தால் கண்டிப்பாக குறையாது.
அடிப்படையில் என்ன பிரச்சனையோ அதை சரி பண்ணணும்.
ஆமாம், மூலத்தை பார்க்க வேண்டும். ஒரு நோய் எதனால் வந்தது என்பதை தெரிந்து கொண்டு மருத்துவம் பார்ப்பது தான் மருத்துவம்.
கண்டிப்பாக.
டெஸ்ட் ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு மருத்துவம் பார்ப்பது மருத்துவம் அல்ல.